இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த காலை வேளையில் உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்துகிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஒரு தலைப்பு, ஒருவனும் கிரியை செய்யக்கூடாத ராக்காலம் வருகிறது. வாசிக்கலாம். யோவானின் புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் நான்காவது வசனம்.
பகற்காலம் இருக்கும் மட்டும் நான் என்னை அனுப்பினவருடைய கிரியைகளை செய்ய வேண்டும். ஒருவனும் கிரியை செய்யக்கூடாத ராக்காலம் வருகிறது.
இயேசு கிறிஸ்துவுக்கு கொடுக்கப்பட்ட பகற்காலம் வெறும் மூணரை ஆண்டு காலம்தான். ஆனால் அந்த மூணரை ஆண்டு காலத்தில் அவர் செய்த நன்மைகள், போதனைகள், ஜெபங்கள், பிரசங்கங்கள் ஏராளம் ஏராளம் ஏராளம். வேதாகமம் சொல்லுது, இயேசு கிறிஸ்து செய்த அற்புதத்தை ஒவ்வொன்றா எழுதுனா இந்த உலகம் கொள்ளாது. தேவஜனமே, அவர் நன்மை செய்கிறவராகவே சுற்றி திரிந்தார். அவர் செய்த மூணரை ஆண்டு கால ஊழியம் வல்லமையா அந்த நாட்கள்ல மட்டுமல்ல, கிறிஸ்துவுடைய ரெண்டாவது வருகை நியாய தீர்ப்பு வரைக்கும் அநேக ஜனங்களை அவர்கிட்ட சேர்த்துக்கிட்டே தான் இருக்கும். அவருக்கு கொடுக்கப்பட்ட அந்த மூணரை ஆண்டு காலத்திலேயே அவ்வளவு வல்லமை அவரால் ஊழியம் செய்ய முடியும்னா, அவருக்கு பிறகு இயேசு கிறிஸ்து மரித்து நாற்பது நாட்களுக்கு பிறகு பரத்துக்கு எடுக்கப்படும் பொழுது அவருடைய சீசர்களாகிய அவர்களுக்கு மட்டுமல்ல நமக்கும் கொடுத்த கட்டளை மத்தேயு புஸ்தகம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பத்தொன்பது இருபது வாசிக்கிறோம். நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீசராக்குங்க, பிதா குமாரன் பரிசுத்த ஆவியினால அவங்களுக்கு ஞான ஸ்நானம் கொடுங்க, நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் நான் உங்களோடு கூட இருக்கிறேன். இந்த மேலான பொறுப்பை தேவன் நம்ம தலையில வைத்திருக்கிறார். இன்னைக்கு நமக்கும் பகற்காலங்கள் இருக்கு. இன்னைக்கு நம்ம கிரியை செய்ய முடியும். சுவிசேஷத்தின் வாசல்கள், கிருபையின் வாசல்கள் திறந்திருக்கு. இன்னைக்கு உலகத்துல நம்ம ஊழியம் செய்யும்படியான இது பகற்காலம் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த கிருபையின் வாசல் எப்ப முடிவடையுங்கிறது நம்ம யாருக்குமே தெரியாது. இன்னைக்கு நம்ம சுகத்தோட, பலனோட, ஜீவனோட இருக்கிறோம். ஆனா நாளைக்கு, அடுத்த மாசம், அடுத்த வருஷம் எவ்வளவு நாட்கள் இந்த பூமியில இருப்போங்கிறது நமக்கு தெரியாது. ஆனா அதற்குள்ளாக கிறிஸ்து நமக்கு கொடுத்த ஊழியத்தை நம்மளால முடிஞ்ச அளவு நம்ம செய்யணும். இதற்காக தான் தேவன் நம்மளை அழைத்திருக்கிறார். பரிசுத்த வேதாகமத்துல இயேசு கிறிஸ்து ஐஸ்வர்யவான் லாசருடைய ஓமை குறித்து சொல்லியிருப்பார். இந்த லாசரு ஒரு ஏழை தரித்திரன், ஒருவேளை உணவு கூட அவனுக்கு இருக்காது. ஆனா அந்த ஐஸ்வர்யவான் மிகுதியான விளைச்சல் அவனுக்கு விளைந்ததுனால தன்னுடைய வயல்ல மிகுதியான அறுவடையை சேர்த்து வைத்து தன்னுடைய போஜனத்துல சுகபோகமா சந்தோஷமா வாழ்ந்த இந்த ஐஸ்வர்யவான் ரெண்டு பேரும் ஒரே நாள்ல மரிக்கிறாங்க. ஐஸ்வர்யவான் மரித்த உடனே பாதாளத்துக்கு கொண்டு போகப்படுகிறார். இந்த லாசரு பரதீசில் இருக்கிற ஆபிரகாமுடைய மடிக்கு கொண்டு போகப்படுகிறார். இப்ப பாதாளத்துக்கு போன ஐசுவரியவானுடைய நிலைமை பரிசுத்த வேதாகமத்தில் விளக்கப்படுது. லூக்கா புஸ்தகம் பதினாறாம் அதிகாரம் இருபத்தி மூணு இருபத்தி நாலுல நம்ம வாசிக்கும் பொழுது, அந்த ஐஸ்வர்யவான் பரதீசில் இருக்கிற ஆபிரகாமுடைய மடியில் இருக்கிற லாசருவை பார்த்து, ஆண்டவனே, எஜமானனே, இங்க தாகம் என்னால தாங்க முடியல, இது கொடிய வேதனை நிறைந்த இடம், இந்த இடத்துக்கு யாருமே வரக்கூடாது, லாசருடைய கைகள்னால ஒரு சொட்டு தண்ணியாவது எனக்கு கொடுங்கன்னு சொல்லி அவர் கெஞ்சுகிற நிலையை பார்க்க முடியும். அது மட்டும் இல்லை, இதே இருபத்தி ஏழாவது வசனத்தை நீங்க வாசிச்சீங்கன்னா அவர் அந்த இடத்துல இருந்து ஆபிரகாம்கிட்ட கெஞ்சி மன்றாடுவார். என்ன அப்படின்னா, இந்த பூமியில எனக்கு அஞ்சு சகோதரர்கள் உண்டு, அந்த சகோதரர்களை ஒருத்தர் கூட இந்த வேதனையான இடத்துக்கு வரக்கூடாது, அதனால மரித்து பரதீசுக்கு வந்த லாசருவை என் சகோதரர்கள்ட்ட அனுப்புங்க, அஞ்சு சகோதரர்கள்ட்டையும் அனுப்புங்க. ஒருவேளை தீர்க்கதரிசிகளுக்கும் ஊழியக்காரர்களுக்கும் அவங்க செவி கொடுக்கலைனாலும் மரித்து போன இந்த லாசருவை பார்த்தாவது மனம் திரும்புவாங்களே, யாரும் இந்த பாதாளத்துக்கு வரக்கூடாதுன்னு சொல்லி கெஞ்சி அழுது புலம்பினான். ஆனா அது கூடுமா அப்படின்னு சொன்னா, மரித்ததுக்கு பிறகு ஒரு மனிதனும் பாதாளத்துல இருந்தோ பரதீசுல இருந்தோ திரும்ப வருவதற்கு அவர்களுக்கு அனுமதி இல்லை. தேவஜனமே, யோசிச்சு பாருங்க. இப்போ ஒருவேளை நம்மளுடைய ஆவி நம்மகிட்ட இருந்து வெளியில வரும்னு சொன்னா, அதற்கு பிறகு ஆண்டவர்கிட்ட போய் கெஞ்சி, ஆண்டவரே உங்களுக்காக நான் எதுவுமே செய்யலையே, நான் வெறும் கையா நிற்கிறேன்னு சொன்னா அது நடக்குமா? இன்னைக்கு தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற பகற்காலத்துல இருக்கிறோம். தேவன் நமக்கு கொடுக்கப்பட்ட ஊழியத்துடைய அழைப்பு இருக்கு. இன்னைக்கு எத்தனையோ ஆத்துமாக்களை ஒரு மனிதன் ரட்சிக்கப்படாம, இயேசு கிறிஸ்துவை குறித்து அறியாம அவன் மரித்து போனா அவனுடைய ஆத்துமாவுடைய நிலை என்ன? யூதா புஸ்தகத்துல மோசே மரித்ததை அடக்கம் பண்ணும்படி தூதர்கள் அந்த இடத்துல வந்திருப்பாங்க. அப்ப அந்த மோசேயுடைய சரீரத்தை குறித்து தூதர்களுக்கும் சாத்தானுக்கும் அந்த இடத்துல வாக்குவாதம் உண்டாகும். பிசாசு அந்த மோசேவை குற்றப்படுத்த துணியும் பொழுது தூதர்கள் கடிந்து கொள்வாங்க. யோசிச்சு பாருங்க, மோசே தேவனுடைய வார்த்தையின்படியே வாழ்ந்தவர். கர்த்தரே மோசேவுக்கு சாட்சி கொடுத்தார். அப்படி இருக்கும் பொழுது மோசே மரித்த சரீரத்துக்கிட்ட பிசாசு வந்து குற்றப்படுத்த துணியணும்னா என்ன சொல்லி குற்றப்படுத்தி இருக்கணும்? மோசே ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியில, இந்த சரீரம் எனக்கு சொந்தம்னு சொல்லி வாதாடி இருக்க வேண்டும். யோசிச்சு பாருங்க, மோசேவுக்கு அந்த நிலைமைன்னா, பூமியில வாழ்ந்து கொண்டிருக்கிற மனிதர்கள் ஒரு மனிதன் மரிக்கிறாங்கன்னா அந்த இடத்துல ரட்சிக்கப்படாத ஆத்துமாவா இருந்தா அந்த இடத்துல பிசாசு வருவான். அந்த ஆத்துமாக்களை அவன் சிறப்பிடிச்சிட்டு நரகத்துக்கு போவான். இதை பார்க்கும் பொழுது இயேசு கிறிஸ்துவோடைய மனநிலை எப்படி இருக்கும்?
தேவஜனமே, காசை காணோன்னு தொலைச்சவங்க, பணத்தை காணோன்னு தொலைச்சவங்க, சொத்தை காணோன்னு தொலைச்சவங்க தேடுறது அங்கலாய்க்கிறது வேற விதம். ஆனா பெத்த குழந்தைய ஒருத்தர் தொலைச்சிட்டு தேடுனாங்கன்னா எப்படி தேடுவாங்க? என் பெத்த குழந்தைய காணுமேன்னு சொல்லி சாப்பிடாம, தண்ணி குடிக்காம, ஒரு வேர்வையை கூட தொடைக்காம கதறி கதறி அழுது ஓடுவாங்க. அதுதான் ஒரு தாய் தகப்பனுடைய நிலை. பெத்த குழந்தைய தான் கண்ணு முன்னாடி பறி கொடுக்கறதவோ காணாம போறதவோ எந்த தாய் தகப்பனும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இதே தான் இயேசு கிறிஸ்துவும். இன்னைக்கு ரட்சிக்கப்படாம ஒரு ஒரு ஆத்துமாவும் நரகத்துக்கு போகும் பொழுது அவர்களை பார்த்து இயேசு எவ்வளவு கண்ணீர் விடுவார், எவ்வளவு கதறுவார். அவர் கெத்செமனே தோட்டத்திலேயே பலத்த சத்தத்தோட கண்ணீரோட ரத்தம் வியர்வையா வெளியில வர்ற அளவுக்கு கதறி ஜெபம் பண்ணினவர். இன்னைக்கு அழிஞ்சு போற ஆத்துமாக்களுக்காக எவ்வளவு ஒரு மனபாரம் அவருக்குள்ள இருக்கும். தேவஜனமே, இந்த பாரத்தை நிறைவேற்ற போறது யார்? நம்ம மேல விழுந்திருக்கிற அந்த ஆத்தும பாரம், ஆத்துமாக்களை நம்ம ஆதாயம் பண்ணணும். இந்த உயிர் சரீரத்தில் இருக்கிற வரைக்கும் தான் நம்ம செய்ய முடியும். தேவஜனமே, கர்த்தருக்காக ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ணுவீங்களா? ஒரு வாலிபன் மலை உச்சிக்கு போனான்னா அந்த மலை உச்சியில கற்கள் குவியலா வைக்கப்பட்டிருந்திருக்கு. அந்த கல்லை எடுத்து அந்த இடத்துல உட்காந்துட்டு ஒரு ஒரு கல்லா எடுத்து கீழே இருக்கிற ஆத்துல போட்டுக்கொண்டே இருந்திருக்கிறான். பல கற்களை அவன் போட்டுட்டான். கடைசி நேரம் இரவு பொழுதாகுது. ஒரே ஒரு கல், இந்த கல்லை தானே இவ்வளோ நேரம் நம்ம போட்டுட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லி அவன் சட்டை பாக்கெட்டில் வச்சுட்டு வந்துட்டான். கீழே வந்து அவங்க வீட்டுக்கு வரும்பொழுது அந்த கல்லை பார்த்து அவங்க தகப்பனார் கேட்டாராம், மகனே, இந்த கல்லை நீ எங்கிருந்து எடுத்த? அவன் சொன்னானா, உயர்ந்த மலையிலேருந்து எடுத்தேன். உன் கையில் இருக்கிற கல் சாதாரணமான கல் இல்லப்பா, இது மாணிக்க கற்கள், இது விலையேற பெற்றதுன்னு சொன்ன மாத்திரத்துல அவன் அழ ஆரம்பிச்சானாம். இது எனக்கு தெரியாம, இதோடைய அருமை தெரியாம இவ்வளவு கற்களையும் நான் வீணா ஆத்துல போட்டுட்டனே. அந்த வச்சனமே, நம்ம இந்த சரீரத்துல இருந்து உயிர் பிரியும் பொழுது, பரலோகத்துக்கு போகும் பொழுது, அப்பத்தான் நம்முடைய ஆத்துமாக்களுடைய அருமை நமக்கு தெரியும். எத்தனையோ ஆத்துமாக்களை நான் ஆதாயம் பண்ணாம விட்டுட்டேன்னு சொல்லி அந்த நாட்களை அழுதோன்னு சொன்னா பிரயோஜனம் இல்லை. ஒருவரும் கிரியை செய்யக்கூடாத காலம் வருகிறது. ஜெபிங்க, ஆத்துமாக்களை கிறிஸ்துவுக்காக ஆதாயம் பண்ணுங்க. கர்த்தராக இயேசு சீக்கிரமாய் வருகிறார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். அதிகமாக நேசிக்கிறீங்களா அன்புள்ள ஆண்டவரே, உமக்கு கொடுக்கப்பட்ட பகற்காலத்தை சரியா நீங்க பயன்படுத்துனீங்கப்பா. இன்னைக்கு நாங்களும் நாங்கள் கிரியை செய்யக்கூடிய பகற்காலத்துல இருக்கிறோம். இந்த நாட்களை நாங்கள் வீணாக்க கூடாது. எங்க கண்களுக்கு முன்பாக எத்தனையோ ஆத்துமாக்கள் பாவத்துல விழுந்துட்டு இருக்காங்கப்பா. அவங்களுக்கு சுவிசேஷம் சொல்ல போகிறது யார்? அந்த கடமை எங்க மேல இருக்கு. கர்த்தர் உதவி செய்யுங்க. இந்த வார்த்தைகள் உலகத்துல எங்கெங்கெல்லாம் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் இருக்கிறாங்களோ அங்கே எல்லாம் இந்த வார்த்தைகளை தேவன் கொண்டு போங்க. அழிந்து போகிற ஆத்துமாக்கள் பரலோகத்துக்கு வரணும். இயேசு கிறிஸ்துவுடைய ரத்தம் வீணாக கூடாதுப்பா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். தேவஜனமே, ஆத்துமாக்கள் ஆதாயம் பண்ணுங்க. கர்த்தராகிய இயேசு சீக்கிரமாய் வருகிறார். ஆமென்.